வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பள்ளத்தூர் திருமதி எஸ். விசாலாட்சி அவர்கள்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம். திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
அடிபாதள முடிவானகம் வடிவோ புவி நிறையும். அலை போல் எழு கரமோ வருவலை போல் திசை அலையும். படி கீழுற அடி மேலுற குதி போடும் எம் ஈசா. பாடும் கவியேடும் சிறு பூவும் பெற நீவா.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
எல்லாம் இனி யானே என்னை வெல்வோம் எனல் வீணே. யானே இறை யானே மறை யானே நிலை காணே. சொல்வாய் அதனாலே இனி என் பேரெனும் கனகன். தொடைமேல் உயிர் விடவே ஒரு புயல் போல் எழும் விமலன்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
கருவாய் விழும் அடிநாள் முதல் திருநாமமே மொழிவேன். கருணாநிதி நரகேசரி எனவே துதி புரிவேன். எருவாய் விழும் கடை நாள் வரை மறவேன் உன்னை மறவேன். இப்போதும் உன் பொற்பாதமே அப்பா சரணடைந்தேன்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
அலையேறிய மகரம் கடல் அடி தேடிய கமடம். அடலேறுவராகம் புவி அறியா நரசிம்மம். நிலை மாறிய குரல் ராமர்கள் ஒரு மூவரும் ஆவாய். நிசி வேளையில் வசுதேவனின் சிசுவாகவும் போவாய்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
ஹரிநாரண நமவோம் எனும் அதையே மொழி சிறுவன். அருள் மாமுனி கொலை மாமுனி அடியார் குலத்திலகன். திருநாரணன் உனையே தொழும் பிரகலாதனின் ஈசா.
சிறு பாலகன் அடியேனையும் அருள்வாய் மகதேவா.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
நாளால் வரு தடையும் நவ கோளால் வரும் இடரும் நான் செய் பல வினையால் வரும் நோய் போலவன பிறவும் தூளாகவே தொலையும்படி வாராய் பரமாத்மா ஜுவாலாமுக சுவாகாகர லட்சுமி நரசிம்மா.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
பல சோதனை மனவேதனை பாழ் போயின நாளே பகவான் அருள் புரிவாயென சரணாயினன் தாளே. மலர் மாமகள் உன்னை அல்லது பிற தேவர்கள் சும்மா வஜ்ராயுத ஹரிகேசரி லட்சுமி நரசிம்மா.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
யோகாச்சனம் வீராச்சனம் உக்ராச்சனம் கொள்வாய் ஓங்காரமும் புரிவாய் அதில் தீங்கானவை கொய்வாய். நீ காயன நினைவார் ஒரு நிலை காணவே செய்வாய். நீராஞ்சனம் தருவேன் திருநெடுமால் எதிர் வருவாய்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
தீம்பாயினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும் ஸ்ரீ சங்கர சிவம் தேசிகன் ராமானுஜன் மொழியும் தாம்பாய் விழ அதிலே தலை பூண்பாயிரு தாளே சௌபாக்கியமும் சந்தோஷமும் தருவாய் சிங்கவேளே.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம்.
சிந்தூரம் அணிந்தே திகழ் ஜெகஜோதி சொரூபம் ஜெபமாலைகள் இரு தோள்களில் தேன்பாகு பிரசாதம் இந்தாயென எது வேண்டினும் தந்தாலும் உல்லாசம் எப்போதும் என் பக்கம் துணை லட்சுமி நரசிம்மம்.
நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். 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 நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.